உடனே முருகன் தன் துரித வாகனமான மயிலை எடுத்துக்கொண்டு உலகைச் சுற்றி வரப் புறப்பட்டார். ஒரு நாள் நாரத முனிவர் கைலாயம் வந்து சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் ஞானப்பழம் ஒன்றைக் கொடுத்தார். அது அரிய பகுக்க முடியாத பழம். அதை யார் உண்பது என்ற கேள்வி எழுந்தபோது சிவபெருமான் ஒரு போட்டியை அறிவித்தார். உலகை முதலில் சுற்றி வந்து சேரும் பிள்ளைக்கே இந்த பழம் சொந்தம் என்றார். உடனே முருகன் தன் துரித வாகனமான மயிலை எடுத்துக்கொண்டு உலகைச் சுற்றி வரப் புறப்பட்டார். ஆனால் விநாயகர் சற்றும் தாமதிக்கவில்லை. அவர் தன் பெற்றோர் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியை 3 முறை வலம் வந்தார். என் பெற்றோரே எனக்கு உலகம், அவர்களைச் சுற்றி வந்தால் உலகைச் சுற்றியது போல என்று சொல்லி தமக்கான நியாயத்தை எடுத்துரைத்தார். விநாயகரின் இந்த ஆழ்ந்த அறிவையும் தாய் தந்தை மீது அவர் கொண்ட பக்தியையும் கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் ஞானப்பழத்தை விநாயகருக்கே அளித்தார். பல தூரம் பயணித்து திரும்பி வந்த முருகன் நடந்ததைக் கேட்டதும் அதிர்ச்சியும் ஏமாற்றமும் அத்துடன் சற்று கோபமும் அகங்காரமும் கொண்டார். தன் வேகத்தையும் உடல் வலிமையையும் மட்டுமே நம்பி பறந்து சென்ற அவனுக்கு விநாயகரின் நுட்பமான ஞானம் பெரும் தோல்வியாகத் தெரிந்தது. அந்த ஏமாற்றத்தில் அவர், எனக்கு இனி இந்த உலகம் வேண்டாம், சொந்தங்கள் வேண்டாம் என்று கோபித்துக் கொண்டு தன் ஆடை, அணிகலன்கள், வேல் ஆகியவற்றைத் துறந்து ஒரு சாதாரண துறவியைப் போல் தெற்கு நோக்கிப் புறப்பட்டார். இவ்வாறு கோபத்துடன் வந்து நின்ற குமரனைக் கண்டு சிவபெருமானும் பார்வதி தேவியும் பழனிமலைக்கு வந்து அவனை சமாதானப்படுத்தினர். கோபத்திலிருந்த முருகனை பார்த்து சிவபெருமான் அன்புடன் சொன்னார், முருகா, நீ எதற்காக இந்த பழத்தை இழந்தாய் என்று வருந்துகிறாய்? கவலை வேண்டாம். பழம் நீ, அதாவது நீயே ஞானத்தின் முழுமையான வடிவம், நீயே அந்த ஞானப்பழம் என்று கூறினார். தனக்குள் இருந்த உண்மைப் பொருளை, அதாவது ஞானத்தை அவர் உணர்ந்த தருணம் அது. தான் உலகத்தைச் சுற்றி வர முனைந்தபோது வெளிப்பட்ட தன் ஆணவம் மற்றும் பிடிவாதம்தான் பழத்தை இழக்கச் செய்தது என்பதை புரிந்து கொண்டார். விநாயகரின் செயல் வெறும் சுற்றுதல் அல்ல, அதுவே பேரறிவு என்ற ஞானம். அகந்தை அழிந்த அந்த இடமே அவர் பழம் நீ என்று அருளப்பட்டதால் காலப்போக்கில் பழனி என்றானது. தன் தவ வலிமையால் சாகாவரம் பெற்ற சூரபத்மன் தேவர்களையும் வென்று 3 உலகங்களையும் தன் இரும்புக் கரங்களுக்குள் அடக்கி எல்லையில்லா கொடுமைகளை இழைத்தான். உலகம் முழுவதும் துன்பத்திலும் பயத்திலும் நடுங்கியது. சூரபத்மனின் கொடுமையால் ஆற்றலையும் பதவியையும் இழந்த தேவர்கள் ஈசனை அடைக்கலம் நாடி சிவபெருமானை நோக்கி ஓடி வந்தனர். தேவர்களின் துயரத்தைக் கண்ட சிவபெருமான் தன் ஞானப் பார்வையால் இந்த அசுரனை அழிக்க ஒரு மகத்தான சக்தி பிறக்க வேண்டும் என்பதை அறிந்தார். அந்த அசுரனை அழிக்கும் ஒற்றை ஆற்றல் என் நெற்றிக் கண்ணின் தீச்சுடரிலிருந்தே வெளிப்படட்டும். அவர் நெற்றிக்கண்ணிலிருந்து எழுந்த அந்த தெய்வீகத் தீப்பொறி மின்னல் வடிவில் பாய்ந்து சரவணப் பொய்கை என்ற புனிதத் தடாகத்தில் விழுந்தது.
அங்கே தாமரை இதழ்களின் நடுவே ஒரு குழந்தையாக பிறந்தது. அந்த பிள்ளையே நாம் போற்றும் முருகன், சரவணபவன், குமரன், Kandhan. அந்தச் சிறுவன் விரைவிலேயே வளர்ந்து சூரபத்மனை எதிர்த்துப் போருக்குச் சென்றான். அவனது வேல் ஆயுதம் வானில் பாய்ந்தபோது அது ஓர் ஒளிக் கற்றையாக மாறி சூரனின் சேனைகளைச் சிதறடித்தது. போரின் முடிவில் ஆற்றலிழந்த சூரபத்மன் பணிந்து விழுந்து தனது தெய்வத்தை உணர்ந்து கடைசியில் முருகனின் பாதம் சரணடைந்தான். அப்போது முருகன் அவனை தண்டிக்காமல் தன் எல்லையில்லா கருணையால் சூரபத்மனை இரண்டு வடிவங்களாக மாற்றினார். ஒன்று தான் எப்போதும் ஏறிச் செல்லும் மயிலாகவும், மற்றொன்று தன் கொடியில் பறக்கும் சேவலாகவும். அந்த மயில் இன்றும் முருகப்பெருமானின் நிரந்தர வாகனமாக திகழ்கிறது. போரில் வெற்றி கண்டபின் ஆனந்த பரவசமடைந்த தேவர்கள் அனைவரும் வானிலிருந்து பூமிக்கு இறங்கி வந்தனர். அப்போது தேவர்களின் தலைவனான இந்திரன் முருகன் அடைந்த வெற்றிக்குப் பரிசாக தன் அழகிய மகள் தேவயானையை மணமுடித்துக் கொடுக்க முன்வந்தார். அந்த புனிதமான திருமணம் பூமியிலுள்ள முருகனின் முதல் படைவீடான திருப்பரங்குன்றம் மலையின் உச்சியில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அங்கே வானவில் மாலைகள் பூத்தன. தேவதூதர்கள் மங்கள இசை பாடினர். அன்னை பார்வதி தேவியும் சிவபெருமானும் நேரில் வந்து தங்கள் மகனின் திருமணத்தைக் கண்டு மகிழ்ந்தனர். அந்த திருநாள் முதலே திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானின் திருக்கல்யாணம் நடந்த புனித ஸ்தலமாக போற்றப்படுகிறது. சூரபத்மன் மற்றும் பிற அசுரர்களுடன் நடந்த கடுமையான போருக்குப் பிறகு முருகப்பெருமான் தன் மனதில் இருந்த சினத்தையும் போர்க்களைப்பையும் தணிக்க விரும்பினார். அவர் அமைதி நாடி குன்றுகள் சூழ்ந்த ஓரிடத்தில் அமர்ந்தார். அந்த இடம் அவர் மனதிலிருந்த சினம் தணிந்த தலமானதால் அது திருத்தணி என்று பெயர் பெற்றது. அங்கு அமைதியுடன் வீற்றிருந்த முருகப்பெருமான் வேடவர்களின் தலைவனான நம்பிராஜனால் வளர்க்கப்பட்ட வள்ளி என்ற பெண்ணைக் கண்டார். வள்ளி வேடர்களின் முக்கிய உணவுப் பயிரான தினையை விளைவிக்கும் வயலை பறவைகள் மற்றும் விலங்குகளிடமிருந்து காவல் காக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தாள். அவளை மணக்க விரும்பிய முருகன் பல வடிவங்கள் எடுத்தும் அவள் பிடி கொடுக்கவில்லை. இறுதியில் ஒரு முதியவர் போல் வேடமிட்டு வள்ளியை அணுகினார். அப்போது வள்ளி முதியவருக்கு தினை மாவு கொடுத்தபோது முருகன் மாவை தொண்டையில் அடைத்துக் கொண்டு தண்ணீர் வேண்டும் என்று நாடகமாடினார். பிறகு தள்ளாடியது போல் நடித்து, அம்மா, எனக்கு திடீரென்று தலை சுற்றுகிறது, தாங்க முடியவில்லை, தயவு செய்து என்னை பிடித்துக் கொள்ளேன் என்று கூறி வள்ளியை தொட்டு பற்றி கொண்டார். சரியாக அந்த நேரத்தில் வள்ளியின் தாய் மாமனாகிய நம்பி அங்கு வந்துவிட்டார். உடனே முருகன் முதியவர் உருவத்தை மறைத்து திடீரென வேங்கை மரமாக உருமாறினார். நம்பி சென்ற பின் மீண்டும் முதியவராக மாறினார். இந்த நேரத்தில் முருகனின் அண்ணனான விநாயகப் பெருமான் வேடர் கூட்டத்தின் குல தெய்வமான யானை உருவில் வந்து வள்ளியை அச்சுறுத்தினார். யானையின் பயத்தில் திணறிய வள்ளி பயந்து முதியவரான முருகனின் அருகில் ஓடி அடைக்கலம் புகுந்தாள். அப்போது முதியவர் வேடம் தானாகவே கலைந்து உண்மையான முருகப்பெருமான் தன் தெய்வீக உருவில் வள்ளியின் முன் காட்சியளித்தார். இவ்வாறு வேடர்கள், யானை மற்றும் முதியவர் வேடம் ஆகிய பல தடைகளை நீக்கி வள்ளிக்குரிய அனைத்துச் சோதனைகளையும் முடித்து இறுதியாக முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொண்டார்.
அசுரனை வென்ற பின் வெற்றி வேந்தனாக மட்டும் அவர் நிற்கவில்லை. தன் பிறப்பிற்கு காரணமாக இருந்த தன் தந்தை சிவபெருமானை வணங்க விரும்பினார். அதற்காக அருகிலிருந்த கடலோரத்திலேயே தன் சக்தி வேலால் நிலத்தில் ஆழமாக குத்தினார். அந்த கணம் உப்பு நீர் சூழ்ந்த கடற்கரையிலும் நோய்களைத் தீர்க்கும் தூய தீர்த்தம் பொங்கி எழுந்தது. அந்த தீர்த்தத்தைக் கொண்டு கடற்கரை கரையில் தானே பஞ்சலிங்கங்களை ஸ்தாபித்து சிவபெருமானுக்கு பூஜை செய்தார். இன்றும் திருச்செந்தூர் ஆலயத்தின் கருவறையில் முருகன் சிவபூஜை செய்யும் திருக்கோலத்திலேயே காட்சியளிக்கிறார். சூரபத்மன் மீது கொண்ட வெற்றியை நிலைநாட்டியதாலும் அசுரர்களை அழித்து ஜெயம் பெற்றதாலும் இந்த திருத்தலத்திற்கு ஜெயந்திபுரம் என்ற பெயரும் ஏற்பட்டது. இங்கு முருகன் ஞானம், சக்தி, வெற்றி ஆகிய மூன்றையும் ஒருங்கே அருளும் சுப்பிரமணிய சுவாமியாக அருள்கிறார். இந்த திருத்தலம் அவரது போர் தலைமைக்கான நிரந்தர நினைவிடமாகவும் கடற்கரை கோயிலாக பக்தர்களுக்கு ஆறுதல் அளிக்கும் இடமாகவும் திகழ்கிறது. இந்த தலத்தில்தான் முருகப்பெருமான் ஔவையார் பாட்டியின் அறிவைச் சோதித்து ஞானம் அருளினார். முருகப்பெருமானின் 6 படை வீடுகளில் ஆறாவது மற்றும் இறுதியான தலம் பழமுதிர்ச்சோலையாகும். மதுரையை ஒட்டி அழகர்மலைக்கு அருகில் அமைந்துள்ள இந்த தலம் முருகனின் திருவிளையாடல்கள் நிறைந்த ஒரு சோலையாக போற்றப்படுகிறது. ஒரு காலத்தில் தமிழ் புலவரும் மூதாட்டியுமான ஔவையார் தமிழகம் முழுவதும் பயணம் செய்து முருகனின் பெருமையை பாடிக்கொண்டிருந்தார். முதுமையின் காரணமாக ஒரு நாள் அவர் பழமுதிர்ச்சோலைக்கு அருகில் மிகவும் களைப்படைந்து ஒரு மரத்தடியில் படுத்தார். அவருக்கு பசியும் மிகுந்திருந்தது. அப்போது அந்த மரத்தின் மேல் ஒரு சிறுவன் அமர்ந்திருந்தான். சிறுவன் பாட்டியிடம் கேட்டான், உனக்கு பசியார பழம் வேண்டுமா? அதற்கு ஔவையார், நான் மிகவும் களைப்பாக இருக்கிறேன். நீயே பறித்துத் தருகிறாயா என்று கேட்டார். சரி, நான் உனக்கு பழம் பறித்துத் தருகிறேன். ஆனால் உனக்குச் சுட்ட பழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா என்று அந்தச் சிறுவன் கேட்டான். சிறுவனின் இந்த கேள்வியைக் கேட்டு ஔவையார் முதலில் திகைத்தார். சுட்ட பழமென்றால் நெருப்பில் சுட்டதா அல்லது நீரில் கழுவியதா என்று குழம்பினார். பழத்தில் என்ன சுட்டது, சுடாதது என்று மனதிற்குள் நினைத்தாலும் சிறுவனின் அறியாமையை கேலி செய்ய விரும்பாமல், தம்பி, எனக்குச் சுடாத பழமே வேண்டும் என்று கூறினார். சிறுவன் மரத்தை உலுக்க பழங்கள் கீழே விழுந்தன. ஔவையார் அவற்றை எடுக்கும்போது கீழே இருந்த மண் துகள் பழங்களில் ஒட்டிக்கொண்டது. ஔவையார் அந்த மண்ணை அகற்ற பழங்களை வாயால் ஊதினார். இதைக் கண்ட சிறுவன் உரத்த குரலில் சிரித்து, பாட்டி, என்ன இது? நீ கேட்டது சுடாத பழம் அல்லவா? இப்போ ஏன் பழத்தை ஊதிச் சாப்பிடுகிறாய் என்று கேட்டான். ஔவையார் அதிர்ச்சியில் உறைந்தார். சுட்ட பழமென்றால் வாயால் ஊதப்பட்டுச் சுடப்பட்ட பழம், அதாவது கீழே விழுந்து மண்ணோடு கூடிய ஊதிச் சுத்தப்படுத்தப்பட வேண்டிய பழம் என்பதன் உட்பொருளை அந்தச் சிறுவன் எவ்வளவு எளிதாக உணர்த்தினான். தனது முதுமையின் ஆணவத்தாலும் தமிழ் புலமையின் செருக்காலும் இந்த எளிய உண்மையை உணரத் தவறியதை உணர்ந்தார். அப்போது அந்தச் சிறுவன் உருவம் மறைந்து கையில் வேலுடன் ஞானமே வடிவான முருகப்பெருமான் தன் தெய்வீக கோலத்தில் காட்சியளித்தார்.
ஔவையார் கண்ணீர் மல்கி முருகனின் ஞானத்தை வணங்கினார். இவ்வாறு முருகன் தனது திருவிளையாடலால் ஔவையாருக்கு அறியாமையின் மெய்ஞானத்தை உணர்த்திய சிறப்புக்குரிய தலம் இது. சிவபெருமான் தன் நிலையிலிருந்து இறங்கி தன் வாகனமான நந்தியோடு சுவாமிமலைக்கு வந்து சேர்ந்தார். கைலாய மலையில் பரமசிவன் பார்வதி தேவியுடன் ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்திருந்தார். அப்போது பிரம்மதேவன் அங்கே வந்து சிவனது திருவடிகளை பணிவுடன் வணங்கினார். சிவன் கருணையோடு அவரை நோக்கி, பிரம்மாவே, சர்வலோகத்தின் மூல ஒலியான பிரணவ மந்திரம் ஓம் என்பதன் மெய்யான பொருள் உமக்குத் தெரியுமா என்று வினவினார். பிரம்மதேவன் தன் படைப்புச் செருக்கால் சற்று திமிராகப் பேசினார். தெரியாதா ஈசனே, அதில் அகரம் விஷ்ணுவைக் குறிக்கும், உகரம் உம்மையே குறிக்கும், மகரம் நானே ஆவேன். இதுவே அதன் நிதர்சனமான பொருள் என்று ஆணித்தரமாகச் சொன்னார். பக்கத்தில் இருந்த ஞானக் குழந்தையான Kandhan அதைக் கேட்டு புன்னகைத்தார். அது முழுமையான விளக்கமல்ல பிரம்மபிதாமகரே, நீர் உமது பெருமையை மட்டுமே பேசுகிறீர், அதன் உண்மை ஞானத்தை உணரவில்லை என்று சாந்தமாகக் கூறினார். பிரம்மதேவன் வார்த்தை கிடைக்காமல் திகைத்து நின்றார். அதை பார்த்த சிவபெருமான் தன் புதல்வனை நோக்கி, முருகா, நீயே சொல்லு, சர்வ வேதங்களின் சாரம் என்று போற்றப்படும் அந்த ஓம் என்ற பிரணவத்தின் உண்மைப் பொருள்தான் என்ன? தந்தையே, அந்த மாபெரும் ரகசியம் தந்தைக்கும் மகனுக்கும் இடையில் பகிரப்படுவது அல்ல. தாங்கள் மாணவர் நிலையில் வர வேண்டும். நான் குருவாக நின்று உபதேசம் செய்வேன். இப்படி கூறிய வேகத்தில் முருகன் அங்கிருந்து திரு ஆவினன்குடி என்று போற்றப்படும் பழனிமலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள Swamimalai என்னும் புண்ணியத்தலத்தின் சிகரத்திற்கு பறந்து சென்றார். சிவபெருமான் தன் நிலையிலிருந்து இறங்கி தன் வாகனமான நந்தியோடு சுவாமிமலைக்கு வந்து சேர்ந்தார். புதல்வன் முன் தாழ்ந்து நின்று தமது கைகளைக் கூப்பி பக்தியோடு ஓம் சரவணபவா என்று உச்சரித்து பணிவான மாணவர் கோலத்தில் இருந்தார். அப்போதுதான் குருவான முருகன் தனது தந்தைக்கு அந்த பிரணவ உபதேசத்தை அருளினார். தந்தையே, ஓம் என்பது வெறும் 3 எழுத்துக்களின் கூட்டல்ல. அது அகரம், உகரம், மகரம் என்ற 3 சக்திகளால் ஆனது. அவை தனித்தனியே இல்லாமல் ஒன்றிணைந்து பிரபஞ்ச சக்கரமாய்ச் சுழல்கின்றன. அகரம் சிருஷ்டியைக் குறிக்கும், அதுவே பிரம்மாவின் சக்தி. உகரம் காத்தல் தொழிலைக் குறிக்கும், அதுவே விஷ்ணுவின் சக்தி. மகரம் அழித்தல், மறைத்தல் மற்றும் மீண்டும் புனருயிர்ப்பிக்கும் உமது சக்தி. ஆனால் இந்த மூன்றும் இணைந்த பிறகும் இன்னொரு ஆழ்ந்த ரகசியம் இதில் புதைந்துள்ளது. அதுவே நான்காம் நிலையான தூய ஞானம், அதுவே பரபிரம்மம். அந்த பரம்பொருள் இந்த முத்தொழிலையும் கடந்த ஒன்று. அதுதான் நானும் ஆவேன். அந்த சர்வ சக்திக்குமான வடிவமும் அதுவேயாகும். சிவபெருமான் கண்கள் ஆனந்தக் கண்ணீரால் நனைய அருகிலிருந்த பார்வதி தேவியும் புன்னகைத்தாள். அவள் நெகிழ்ந்து சொன்னாள், பாருங்கள், உலகிற்கெல்லாம் தந்தையான நம்முடைய மகனே இன்று நமக்கும் குருவானான். அந்த புனித நாளிலிருந்தே தந்தையாகிய சிவனுக்கே உபதேசித்ததால் முருகப்பெருமான் சுவாமிநாதன் என்று போற்றப்படும் திருநாமத்தைப் பெற்றார்.